எல்லாரும் மனசுலையும் இருக்கக்கூடிய விஷயம் என்ன? பணம், பணம் தேவைப்பட்ட விஷயம், மனம், மனம் சார்ந்த விஷயம், மணக்க வேண்டும். ஒரு கிராம்பை வாயை அடக்கி குறி சொல்லியிருக்காங்க. ஒரு கிராம்பை அடக்கி நீங்க என்ன சொன்னாலும் நடக்கும். மூலிகைகளை பயன்படுத்தும் பொழுது ரொம்ப சர்வ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். தூங்கும் போது தான் பல பேருடைய இந்த சூனிய சமாச்சாரங்களே இங்கே வந்து அடிக்கிறது. எங்க ஒருத்தன் கந்திஷ்டி என்ன, தூங்கும் போது மட்டும்தான். நம்ம தூங்கும் பொழுது நம்மளுடைய அரச நாடி எப்பொழுதும் வேலை செய்யும். தூங்க போகும்பொழுது அது சில கேப் கிடைக்கும் பார்த்தீங்களா, அப்போதான் இந்த நெகட்டிவிட்டிலாம் வந்து அடிக்கும். நீங்கள் அந்த ஸ்மெல்லுக்கே நீங்கள் அடிமையாயிருவீங்க. அப்படிப்பட்ட ஒரு தெய்வீகம். எந்த இதே மனுஷனுக்கு மட்டும் இல்லை, பணத்துக்கு நம்மத்துக்கும் இருக்கக்கூடிய ஃப்ரீக்குவன்சி தான் நமக்கு வரத்து போகிறது எல்லாமே. அது கட்டானுச்சுன்னா அதுக்கப்புறம் மிகப்பெரிய பொலிவு வரும் பார்த்தீங்களா. இதுதான் பணம் வருவதற்கான வழி, மேனிஃபெஸ்டேஷன்.
மந்திராலயம் டிவைன் வேர்ல்ட் வாழ்க்கை தடையை நீக்கி பாதுகாப்பும் அதிர்ஷ்டமும் தரும் அற்புத பிரம்மாஸ்திரம்.
முருகா உன் திருவடிக்கான.
Siddhanaadi நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் மாயன் செந்தில்குமார். இப்ப பாத்தீங்கன்னாக்கா ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம், எல்லாரும் மனசுலயும் இருக்கக்கூடிய விஷயம் என்ன? பணம், பணம் தேவைப்பட்ட விஷயம், மனம், மனம் சார்ந்த விஷயம், மணக்க வேண்டும். பணம் வேணும்னு நினைச்சாலே ஒரு மணி மேனிஃபெக்ஷன் வேணும். அப்போ எப்போ அமைதியான ஒரு மனம் இருந்தால் மட்டும்தானே நமக்கு வந்து அது இப்போ கரெக்டான பவர் பாயிண்ட் கொடுக்க முடியும், கரெக்டான சிந்தனை கொடுக்க முடியும், ஒருமுகமாக சில விஷயம் யோசிக்க முடியும். நிறைய நீங்கள் பரிகாரம் சொல்றீங்க, ஒருமுகப்படுத்தினா சூப்பராக வந்துடும், நம்பிக்கை வைங்க. ஆனால் அவ்வளோ பிரச்சனையில் இருக்கும்போது நான் எப்படி எல்லாம் கான்சன்ட்ரேட் பண்ண முடியும்? இதுக்கு தான் அழகாக சித்தர்கள் சொன்னாங்க, எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. இந்த ஒரு நிலை குத்தி நின்ற நெத்தி பூர்வம் குத்தி நின்ற எல்லாசமே சக்தி இடம் சொல்லியிருக்காங்க. அந்த சக்தி இடம் வந்து இந்த உலகம் ஃபுல்லாக, பிரபஞ்சம் ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி மூலிகையிலும் இருக்குது. மூணே மூணு பொருள், வேம்பு, கிராம்பு, வசம்பு. இது எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. வேம்பு, கிராம்பு, வசம்பு. வேம்பு என்ன பண்ணும்? நம்ம உடம்புல இருக்கக்கூடிய, வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகளை அழித்துவிடும். வேம்பு அப்படின்னாலும் பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் ரகசியம். வெப்ப மரம் தான் வேப்ப மரம். அதுலேருந்து வேப்ப மிளை நமக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஏன் அன்னைக்கெல்லாம் அந்த காலத்துல எல்லாம் அந்த ஜுரத்துக்கெல்லாம் அதை அரைச்சி கொடுத்தாங்க, அந்த கிருமியை அழித்து விடும். அது இல்லாமல் மகத்துவத்துக்கு மகாசக்தி உண்டு. ஸோ பிளானட்டோட வேவ்ஸ் இருக்கக்கூடிய சக்தியில் மிக முக்கியமான மரம் என்னன்னு கேட்டால் கருமூலிகை மரத்தில் என்னன்னு கேட்டால் வேம்பு. அதனால தான் அது அவருக்கு அவ்வளோ பெரிய ரகசியம் ப்ளஸ் அது மகத்துவம். அடுத்தது வசம்பு. அதான் சொல்லுவாங்க, விஷத்தை முறிக்கும் அம்பு. ஏதோ ஒன்று தடங்களா இருக்கு, ஏதோ ஒன்று கருமையமா இருக்கு. அப்போ உடம்புல ஒரு விஷம் இருக்கு இல்லையா, ஒரு குற்றம் இருக்கு இல்லையா, அங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பு இருக்கு இல்லையா, அதை தூக்கக்கூடிய விஷயம் வசம்பு. இந்த வசம்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வசமாக்கியும் கொள்ளும், அதே மாதிரி கொன்று குவிக்கும் கெட்டதை. அதான் விஷம் அம்பு. ஏதாவது வந்துச்சுன்னா, விஷம் வந்துச்சுன்னா அப்படியே நிறுத்தி வைக்கக்கூடிய சக்தி இந்த வசம்புக்கு உண்டு. அடுத்தது கிராம்பு. இதுதான் வசீகரம். ஒரு கிராம்பை வாயை அடக்கி குறி சொல்லியிருக்காங்க. ஒரு கிராம்பை அடக்கி நீங்க என்ன சொன்னாலும் நடக்கும் அப்படின்னா நல்லது சொல்லணும். நல்லா கேட்டுங்க, எப்பொழுதுமே மூலிகைகளை பயன்படுத்தும் பொழுது ரொம்ப சர்வ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அந்த வாயில் அடக்கி சொல்லுவாங்க, ஒரு வார்த்தை கொல்லும் ஒரு வார்த்தை வெல்லும் சொல்லியிருக்காங்க.
என்றைக்குமே அது தப்பான விஷயம் போயிடக்கூடாது. யார் மனம் புண்படும் விஷயத்திலையும் நம்ம ஆன்மீகத்தை பயன்படுத்தினால், மூலிகைகள் பயன்படுத்தினால் அதுக்கு நேர்மாறாக அம்பு நம்மையும் வீழ்த்தும். சவுத்தடிச்ச பந்து மாதிரி அடிச்ச வேகத்தில் நமக்கு தான் வந்து மூஞ்ச பேர்த்து எடுத்துரும். அதனால வாழ்க்கையில வாழ்றதுக்கு என்ன பணம் தேவை, நல்ல குணம் தேவை, நல்ல மக்கள் தேவை, நல்ல அன்பு வேணும். இந்த விஷயத்துக்கு மட்டும் அழகான விஷயத்துக்கு ஒரு வசீகரம் தேவை, அட்ராக்ஷன். ஒரு பிஸ்னஸ் பண்ணோம்னா முகந்த சிரிப்போட, அகந்த சிரிப்போட, சிரிப்போட முகத்தோட நம்ம நின்னோம்னாக்க விற்காத பொருளும் விற்று போயிடுவோம்ப்பா. அந்த சிரிப்புக்கே நான் வந்து வாங்கிட்டு போயிடுவேன்ப்பா சொல்லுவாங்க இல்லையா? அந்த சிரிப்பு, அந்த பூ, மத்தாப்பு மிகப்பெரிய முக்கியம். அதனாலதான் கிராம்புக்கு உண்டு வசீகரம். கிராம்பு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அதுவும் எல்லா விஷயத்தும் மணி ஃப்ளோ இழுக்கக்கூடிய சக்தி. இப்போ வாயில அடக்கி வச்சிருந்தாங்க இல்லையா? ஸோ அது எதுக்காக ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன்னா இந்த மூணுக்கும் ரொம்ப முக்கியம். அதுக்கு சக்தி ஊட்டுகிற பச்சை கற்பூரம். இப்போ என்ன பண்ணுறோம், வேப்பம்பட்டை நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கோங்க, வேப்பம்பட்டையை வாங்கிக்கோங்க. அடுத்தது கிராம்பு கொஞ்சம் வாங்கிக்கோங்க, வசம்பு கொஞ்சம் வாங்கிக்கோங்க. இதை நம்ம என்ன பண்ணுறோம், ப்ளூ கலர் துணி, இந்த நீல நிறம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சில பேருக்கு க்ரீன் சொல்லியிருப்போம், சிலது எல்லோக்கு சொல்லியிருப்போம், சிலது ஒயிட் சொல்லியிருப்போம். இந்த இதுக்கு ப்ளூ. அப்போ சின்ன ப்ளூ துணி ஒன்று எடுத்துக்கோங்க. கொஞ்சம் வசம்பு, கொஞ்சம் கிராம்பு, வேம்பு. வேம்பு சம்மந்தப்பட்ட எது வேணால் வைக்கலாம். வேப்பம் பூ வைக்கலாம், வேப்பம் பட்டை வைக்கலாம், வேப்பம் பொடி வைக்கலாம், வேப்பம் இலை பொடி வைக்கலாம், வேப்பம் வேர் வைக்கலாம். இந்த வேப்பம் சம்மந்தப்பட்ட எது வேணாலும் வைக்கலாம். மகாசக்தி. அதை வச்சு என்ன பண்ணுறோம், ஒரு முடிச்சு மாதிரி கட்டிக்கணும், அவ்வளோதான். கிழவாணி கடியில் வைக்கலாம். நம்ம தூங்கும் போது அவ்வளோ சூப்பராக இருக்கும், நல்ல தூக்கம் வரும், கெட்ட கனவுகள் வராது. ஏன்னா அங்கே வேம்பு இருக்குது, கெட்டது நடக்காது. நமக்கு யாராவது எங்கேயாவது ஒருத்தவங்க தீங்கு நினைச்சாங்கன்னா தூங்கும் போது தான் நம்ம வந்து அஃபெக்ட் ஆகும். அப்போ என்ன பண்ணுது, வசம்பு அதை தேடுத்து விடும், தடுத்து விடும், கெடுத்து விடும். எதை? அந்த அம்பை, விஷ அம்பை. விஷ அம்பு பாருங்க, எத்தனை தூரத்தில் எப்படி வேணாலும் வரலாம். North west east up and down என்ன வேணாலும் வரலாம். அப்போ அதை தடுக்குது பாருங்க. நீங்கள் பாட்டு நிம்மதியாக தூங்கிட்டு இருப்பீங்க, அந்த அம்பு வரும், இதை தட்டி விட்டுரும். எது? வசம்பு. காப்பாற்றப்படுறோமா? தூங்கும் போது தான் பல பேருடைய இந்த சூனிய சமாச்சாரங்களே இங்கே வந்து அடிக்கிறது. எங்க ஒருத்தனை கந்திச்சு என்ன, தூங்கும் போது மட்டும்தான். நம்ம தூங்கும் பொழுது நம்மளுடைய அரச நாடி எப்பொழுதும் வேலை செய்யும். தூங்க போகும்பொழுது அது சில கேப் கிடைக்கும் பார்த்தீங்களா, அப்போதான் இந்த நெகட்டிவிட்டிலாம் வந்து அடிக்கும். அப்போ இந்த வசம்பு தடுத்துருதா? அடுத்தது என்ன? கிராம்பு. இந்த கிராம்பு தான் நம்மளுடைய நல்ல நல்ல கனவுகள். இது செஞ்சால் நல்லா இருக்கும், அது செஞ்சால் நல்லா இருக்கும், இப்படி செஞ்சால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம் இல்லையா, அதை தூண்டும் இன்ஸ்ட்ருமெலேஷன். அப்போ இன்ஸ்ட்ருமெலேஷனுங்கிறது வந்து கிராம்பு. அப்போ மூணையும் வச்சிடுறோம். ஒரு வாசம் வேணும் இல்லையா, ஒரு சக்தியை ஊட்டணும் இல்லையா, அதான் பச்சை கற்பூரம். அவர் கைப்படி எடுத்து போட்டு முடிச்சு போட்டு அதை வச்சு ஸ்மெல் பண்ணி பாருங்க. என்ன நீங்கள் அந்த ஸ்மெல்லுக்கே நீங்கள் அடிமையாயிருவீங்க. அப்படிப்பட்ட ஒரு தெய்வீகம் எந்த கிராம்பு, வசம்பு, வேம்பு, பச்சை கற்பூரம். அப்படி எடுத்தீங்கன்னா போதும். நல்ல தூக்கம் வராதவங்களுக்கு அப்படியே அதை மோந்து பார்க்க சொல்லுங்க. அப்படியே என்ன பண்ணுவாங்க, நல்லா தூக்கம் ஆரம்பிப்பாங்க.
ஸோ ஏதாவது ஜுரம் இருக்கா, அப்படியே அந்த மூட்டையை முடிச்சு பார்த்தா அந்த ஜுரம் காண போயிடும். ஏன்னா அதை சுவாசிக்கும் பொழுது, இந்த வாசம் சுவாசிக்கும் பொழுது கிளியர் ஆயிடுவாங்க. ஆக மொத்தத்தில் என்னென்னலாம் கிளியர் அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு இதை பயன்படுத்தலாம். இந்த முடிச்சு ப்ளூ கலர்ல இருக்கணும். ஸோ இது பணத்தை வரவழைக்கும். எங்கே வைக்கலாம்? தலைவாணி கடியில் வைக்கலாம். சேஃப்டி இவ்வளோ சொன்னேன். அதேமாதிரி பணம் இருக்கும்போது எடுத்து வைக்கலாம். கார் டேஷ்போர்டில் போட்டு வைக்கலாம். நமக்கு ஒரு மிகப்பெரிய சேஃப்டி, நல்ல வாசம் இருக்கும், நறுமணம் இருக்கும், ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும், நமக்கு கான்ட்ரா இருக்காது. அப்போ நல்ல டிரைவிங் இருக்கும். இது ஒன்று. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வைக்கக்கூடிய தொழில் கேஷ் பாக்ஸ், கல்லாப்பெட்டி, தொழில் எங்கே வேணாலும் வைங்க, பணம் கண்டிப்பாக பெருகும். பீடை ஒழுகும், பிளாக் ஒளிஞ்சிரும். நமக்கு சொல்லுவாங்க முக மாத்து அப்படின்னு சொல்லுவாங்க. முக அக மாத்து, அகத்துல இருக்கக்கூடிய முகம், முகத்துல என்ன பண்ணுவாங்க, அவனை பார்த்தாலே பிடிக்கல, ஏனே தெரியல, அவன் எனக்கு நல்லது, அவன் நல்லதும் செய்யல கெட்டதும் செய்யல, ஆனால் அவனை மட்டும் என்னை பார்த்தாலே எனக்கு நோ போல இருக்கான், நான் பேசவே மாட்டேன். இது முகமாத்து. நல்லா பேசிட்டு இருப்பாங்க, அப்படியே ஆப்போசிட் செக்ஷன் மாறி போயிரும். பார்த்தீங்கன்னா தலைகீழ இருப்பாங்க, என்னடா இவ்வளோ பெட்டரா இருந்தாங்க, இவன் வந்து ஏன் இப்படி சண்டை போட்டுக்கிறாங்க, அவனை ஏன் நமக்கே தோணும், நல்லா தானே பேசிட்டு இருந்தான், ஏன் அவன்கிட்ட நம்ம கட் பண்ணோம் தெரியாது. இது அந்த ரிலேஷன்ஷிப் கட்டு, அந்த ஃப்ரீக்வன்சி கார்டு கட் ஆயிரும். அப்பதான் பிஸ்னஸும் கட் ஆகும். எந்த இதே மனுஷனுக்கு மட்டும் இல்லை, பணத்துக்கு நம்மத்துக்கும் இருக்கக்கூடிய ஃப்ரீக்வன்சி தான் நமக்கு வரத்து போகிறது எல்லாமே. அது கட் ஆனிச்சுன்னா ஸோ இது ஒன்று. காலைல எழுந்திரிச்சோன்னே அந்த முடிச்ச கையில் வச்சுட்டு ப்ரே பண்ணலாம், மெடிடேஷன் பாருங்கள் எத்தனை விஷயத்தை செய்கிறது இந்த வசம்பு, கிராம்பு, வேம்பு மூணும் மகா சக்தி வாய்ந்தது. பாதுகாப்பு வளையம், அதுக்கப்புறம் என்ன நினைக்கிறோமோ அதை கொண்டு வந்து நிற்கிறது. இப்போ பாருங்க எவ்வளோ பெரிய விஷயம் நல்லா இருக்கு இல்லையா? இதுக்கு எவ்வளோ செலவாயிர போகுது? ஒரே ஒரு செலவு இருக்குது, உங்கள் நேர செலவு, அது உங்களுக்கான செலவு. இன்னொரு செலவு இருக்குது, என்ன செலவு? குட்டி குட்டி பச்சை கருப்புலாம் வாங்கிங்களா அந்த செலவு, அது நேர செலவு, சின்ன செலவு. அதுக்கப்புறம் மிகப்பெரிய பொலிவு வரும் பார்த்தீங்களா? இதுதான் பணம் வருவதற்கான வழி, மேனிஃபிகேஷன். அப்படியே நம்மளோட ஸ்மெல் பண்ணிட்டு, ஐயா எனக்கு பணம் வேணும், யார் கேட்டால் உங்கள்கிட்ட அது செஞ்சு கொடுத்தோம். ஏன்னா ஃப்ரீக்வன்சி பாசிட்டிவாக எல்லாத்தையும் வரும், நெகட்டிவ் எல்லாம் காலி ஆயிரும். நீங்கள் நிற்கிற இடம் வந்து மைனஸ் ஆனிச்சுன்னா, அவங்க நிற்கிற இடம் ப்ளஸ்ஸாக மாற்றிச்சுன்னா double plus double plus double plus, வாழ்க்கையில் எல்லாமே ப்ளஸ், நீங்கள் வெற்றி ப்ளஸ். இதான் நடக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ரொம்ப சின்ன பரிகாரம், பெரிய சக்தி. அதனால் மிஸ் பண்ணாதீங்க. நிறைய பேருக்கு இது போய் சேரட்டும். ஏன்னா குட்டி குட்டி விஷயங்கள் எத்தனையோ பார்த்தீங்கன்னா வறுமை கோட்டுக்கும் வறுமையிலும் எவ்வளோ விஷயம் இது செஞ்சால் நல்லா இருக்கா, எதை தின்னா பித்தம் தெளிவும் போகிறாங்க இல்லையா? இதெல்லாம் வந்து இப்போ ஒரு பெரிய செலவே கிடையாது. நம்பி கை வைக்கிற அந்த நம்பிக்கையும் மிகப்பெரிய செலவு. நீங்கள் நம்பிக்கை ஒதுக்குறீங்க பார்த்தீங்க நேரம், அதை வச்சு பாருங்க. இதெல்லாம் வந்து கை கண்ட ஒரு மெயினான பொருள். மூலிகைகள் எத்தனையோ இருக்கு இல்லையா? ஆனால் செய்து பாருங்கள், கண்டிப்பாக ரிசல்ட் தான் சொல்லிட்டு இருக்கேன். அதே மாதிரி நீங்கள் நலமா இருக்கணும், மற்றவங்க நல்லா இருக்குங்கிறதுக்காக தான் இந்த காணொலி மூலியமா உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. நல்ல நல்ல பதிவு வேணும்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.